Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆவிக்குரிய மண்டலத்துல, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல வந்து ஏன் வந்து ஜெபிக்கிறவங்க அதிகமா தாக்கப்படுறாங்க, இதை பத்தி இந்த வீடியோல நம்ம அதிகமா பார்க்கலாம்.
ம்.
வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஜெபிக்கிறவங்க, நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம ஜெபிக்கிற ஒரு மனிதனா மாறிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே வராது, நம்ம வந்து ரொம்ப இதா இருக்கலாம், நான் ஜெபிக்காதனால இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனா ஜெபிக்க நீங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், ஜெப வாழ்க்கைக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிரச்சனை சில நேரம் ரொம்ப அதிகமா வர மாதிரி இருக்கும்.
அதிகமா தான் வரும்.
அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்றதுதான் நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும்.
ம்.
சார், இதுக்கு நான் ஜெபிக்காமே இருந்திருக்கலாம் போல, முன்னாடிமா நான் அசால்ட்டாவே இருந்திருக்கலாம் போல.
ம்.
அப்படி இல்லை, ஜெபிக்கிறவங்க தான் வந்து ஆவிக்குரிய உலகத்துல ஒரு யுத்த வீரர்களா காணப்படுறாங்க.
கண்டிப்பா.
இப்போ உங்க ஒரு வீட்டுக்குள்ள வந்து நீங்க மட்டும்தான் ஜெபிக்கிற ஒரு ஆள்னு வைங்களேன், கண்டிப்பா பிசாசுடைய அட்டாக் வந்து உங்கள்கிட்ட வரதான் செய்யும்.
ம். ம்.
இதை வந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. ஏன்னா அவன் உங்களை அடிச்சுட்டானா உங்க வீட்டுல உள்ளவங்களை அடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸி.
அதான் முக்கியம். ஒரு வாட்ச்மேனா நீங்க வந்து இமேஜின் பண்ணிக்கலாம் உங்களை.
ம்.
அதாவது இப்ப நீங்க வாட்ச்மேனா வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு திருடன் வந்து வராங்க, இரவு நேரத்துல வந்து தாக்கணும்னு வராங்க, உங்களை அடிச்சுட்டா அப்படின்னா வீட்டை வந்து ஈஸியா திருடிக்கலாம், ஆசீர்வாதத்தை வந்து ஈஸியா திருடிக்கலாம்.
ம்.
ஸோ அதுக்கு தான் வாட்ச்மேன் வைக்கிறாங்க. ஒண்ணு நீங்க உங்களை வாட்ச்மேனா இமேஜின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரண்ட் லைன்ல இருக்கிற குதிரைகளா நீங்க வந்து யுத்தத்துல வந்து ஃப்ரண்ட் லைன்ல நிக்கிற குதிரைகளாவோ போர் வீரர்களாவோ உங்களை இமேஜின் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
எதிரி வந்து தாக்கும் போது கண்டிப்பா ஃப்ரண்ட் லைன்ல உள்ளவங்களுக்கு அட்டாக்ஸ் அதிகமா வரும்.
ஃபர்ஸ்ட்டு. ம்.
அதை அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஆனா அட்டாக்ஸ் வந்து அதிகமா ஃப்ரண்ட் லைன்ல தானே வரும்.
கண்டிப்பா. ம்.
அது ஸோ நீங்க வந்து அந்த ஃப்ரண்ட் லைன் பீப்புள்.
ஏன்னா அவங்க முன்னாடி நிக்கிறவங்கள தாண்டி தான் பின்னாடி உள்ளவங்க கிட்ட போவே முடியும். ஏன்னா முன்னாடி நிக்கிறவங்க இந்த பெரிய இந்த கவசங்கள் இந்த இதெல்லாம் பெரிய, இப்ப நம்ம உள்ளவங்களே பாருங்களேன், இந்த பெரியதா இந்த கிளாஸ்ல இப்படி இப்படி ஒண்ணு கையில வச்சுட்டே வருவாங்க. அவங்க என்னதான் இருந்தாலும் ஒரு ஷீல்டு மாதிரி இப்படி பெருசா ஒண்ணு கையில வச்சுட்டே. சோ இதை தாண்டி தான் அவங்க இங்கிட்டு போகும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அந்த ஃப்ரண்ட் லைன்ல நிக்கிறவங்க எல்லாருமே நீங்க பாத்திருப்பீங்க, உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்.
அதனாலதான் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜாக்கெல்லாம் சில நேரம் வேஷம் மாறி போவாங்க.
ம்.
ஏன் வேஷம் மாறி போறாங்கன்னா, ராஜாவா இருந்தா ஃப்ரண்ட் லைன்ல நிற்கும் போது ராஜாக்கு நிறைய அட்டாக்ஸ் வரும். சரி, அதனால வேஷம் மாறி, அதாவது ராஜாவா வேற யாரையாவது நிப்பாட்டிடுவாங்க, இவங்க வேற யாரையாவது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நிறைய பேர் அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரிதான் நம்ம ஜெபிக்கிறவங்க அப்படின்னா நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் பிசாசு வர்றோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அட்டாக் நமக்கு தான் நடக்கும். அதனாலதான் அநேக ஜெபிக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து எப்படி உடம்பு முடியாத மாதிரி இருப்பாங்க, அநேகர் பார்க்க வீக்கா இருக்க மாதிரி இருப்பாங்க, ரொம்ப பாம்போல இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா பாத்தீங்கன்னா அவங்க தான் அந்த குடும்பத்துக்காகவே உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க. நிறைய தாய்மார்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலியில வந்து உண்மையாமே ரொம்ப ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, ஆனா ரொம்ப பலவீனமாவும் இருப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல நல்லா ஜெபிச்சு அதுக்கப்புறம் அந்த ஜெப வாழ்க்கையை விட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், நீங்க வந்து ஒரு வூண்டட் சோல்ஜர்னு அர்த்தம். வூண்டட் சோல்ஜர்னா அடிபட்டு அந்த இடத்துல நிக்கிற அடிபட்ட ஒரு போர் வீரன் அர்த்தம்.
ம்.
அதாவது இப்ப எந்த ஆயுதமும் இல்லை, அதாவது நான் நல்லா ஆயுதம் வச்சுட்டு இருக்கேன், பிசாசு வந்து தாக்குறான், நான் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி தப்பிச்சிட்டேன்னு வைங்க. இப்ப நான் ஜெபத்தையே விட்டுட்டேன், ஆனா நான் நிக்கிற இடம் என்னது?
ம். போர்க்களம்.
போர்க்களம். அப்ப ஆயுதமே என்கிட்ட இல்ல, நடுவுல நான் நின்னுட்டு இருக்கேன். அப்ப என்ன நடக்கும்? எப்ப வேணாலும் சத்ருவோடைய அட்டாக்ஸ் வந்து என் மேல வந்து எப்படி வேணாலும் இருக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
அப்ப இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல அடிபட்டு நிக்கிற சோல்ஜர்ஸ் வந்து அதிகம்.
ம்.
அதாவது ஒரு காலத்தை நல்லா ஜெபிச்ச ஒருத்தவங்க இன்னைக்கு என் வாழ்க்கை ஜெப வாழ்க்கை ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க அதிகம்.
இப்போ
இது வந்து ஜோக் பண்ற விஷயமே கிடையாது.
ம்.
அந்த போர்க்காலத்துல மட்டும் நம்ம அடிபட்டுட்டு நிக்கிறது வந்து ஜோக் பண்ற விஷயமே கிடையாது. எப்ப வேணாலும் நம்ம வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம்ன்ற ஒரு இது.
ம்.
குடும்பத்துக்கு ஒருத்தராவது நிச்சயமா ஜெபிக்கணும், ஜெபிக்கிற ஒரு ஆளா இருக்கணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா உங்க சபை உங்களை பாதுகாக்கும், இல்லைன்னு நாங்க சொல்ல வரல.
ம்.
நீங்க ஒரு சபையில வந்து ஒரு மெம்பர்ஷிப்பா இருந்தீங்க அப்படின்னா ஒரு கவரிங் உங்க மேல ஒரு பாதுகாப்பு இருக்கும். இப்ப நீங்க எங்கள்கிட்டயே யூடியூப்ல வந்து நீங்க prayer ரெக்வஸ்ட் அனுப்புறீங்க, நீங்க எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, எங்களுடைய அனாயிண்டிங்கோட நீங்க வந்து கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னா நிச்சயமா எங்க மேல இருக்கிற அந்த ஒரு கவரிங் வந்து உங்க மேல இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நிச்சயமா நாங்க ஜெபிக்கிற ஒரு ஜெபம் உங்களே பாதுகாக்க தான் செய்யும்.
ம்.
இருந்தாலும் உங்களுக்கென்றும் ஒரு தனிப்பட்ட ஒரு கவரிங் வேணும்.
ம். தனிப்பட்ட ஒரு ம்.
இப்ப பொதுவாவே நம்ம இந்தியாவுடைய பார்டர்ல ஒரு இது வச்சிருப்பாங்க, அப்படித்தானே, ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனாலும் ஒவ்வொரு எல்கைக்குமே ஒரு ப்ரொடெக்ஷன் வச்சிருக்காங்க. யாரோ என் தேசத்தை பாதுகாக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம யாராவது வீட்டை பூட்டாம நம்ம வந்து பார்த்திருப்போமா?
கண்டிப்பா.
நம்ம நம்ம வீட்டையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணதான் செய்யறோம், அப்படிதானே?
ம்.
அதனால அங்க காமனான ஒரு ப்ரொடெக்ஷன் இருந்தாலுமே நம்மளுக்கென்று ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஸோ காமனா தேவ ஊழியர்கள் எல்லாரும் உங்க சபையில இருக்கவங்க எல்லாரும் உங்களுக்காக prayer பண்ணாலுமே நீங்களும் தனிப்பட்ட முறையில உங்க சொந்த குடும்பத்துக்காக அந்த ப்ரொடெக்ஷனுக்காக நீங்க கண்டிப்பா prayer பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா. ம்.
இப்ப நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம்.
தானியேல் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம். அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த 3 வாரமாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியையும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா தானியேல் வந்து ரொம்ப வந்து ஒரு அவருக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து ரொம்ப துக்ககரமா இருக்கு. அவர் வந்து 21 நாள் வந்து சரியா சாப்பிடல, இது பண்ணல. ஆக்சுவலி அந்த prayer மோட்லயே அவர் வந்து இருக்கிறார். இப்ப பாருங்க அவருக்கு வந்து எப்படி எல்லாம் அட்டாக்ஸ் வருதுன்னு.
தானியேல் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பார்த்தோம்னா, பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளின் ஒருவனாய் மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தங்கியிருந்தேன். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின நாள் முதல் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தை நிமித்தம் நான் வந்தேன். பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளின் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன்.
இப்ப பாருங்க, தானியேல் வந்து prayer பண்றாரு, 21 நாள் prayer பண்றாரு. ஆக்சுவலி இந்த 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 இதை 12ஆம் வசனத்தை பேசுறவர் யாருன்னா கேப்ரியல் அப்படிதான் வந்து ஆராய்ச்சியாளர் எல்லாருமே சொல்றாங்க. கேப்ரியல் தேவதூதர் தான் அந்த, அதாவது அவர் தான் வந்து நமக்கு ஆன்சர் கொண்டு வர தேவதூதர். இப்ப இவர் வந்து ஆன்சர் கொண்டு வந்துட்டாராம். எப்ப முதலா நாளே கேட்கப்பட்டுச்சு, நான் ஆன்சர் கொண்டு வந்துட்டேன். அதாவது இன்னைக்குதான் நான் prayer பண்ண உட்காந்துருக்கேன்னு வைங்களேன், ஒரு காரியம் எனக்கு ரொம்ப இதா பாரமா இருக்கு, நான் prayer பண்ண உட்காந்துருக்கேன். முதல் நாளே கேப்ரியல் தேவதூதர் வந்து கொண்டு வந்துட்டாராம். ஆனா அவர் வந்து அந்த ஆன்சரை இங்க கொண்டு வராதபடிக்கு 21 நாள் பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி, அதிபதினா இது வந்து மனுஷன் கிடையாது, வான மண்டலத்துல இருக்கிற அதிபதி. அந்த அதிபதி வந்து கேப்ரியலோட எதிர்த்து நிக்கிறாராம். அததான் கேப்ரியல் வந்து தானியேல்கிட்ட சொல்றாரு, நான் வந்து அன்னைக்கே கொண்டு வந்துட்டேன் ஆன்சரை. ஆனா
ஆனா இந்த அதிபதி வந்து என்னை 21 நாள் அளவும் என்கிட்ட வந்து எதிர்த்து நின்று போராடிட்டு இருக்கான். ஆனா எனக்கு உதவியா வந்து மிகாவேல் அவர் தான் வந்து ஒரு பிரதான யுத்தத்திற்குரிய ஒரு தேவதூதர்.
யுத்த
அவர் வந்து எனக்கு உதவியா இருந்தனால நாங்க வந்து அதை ஜெயிச்சு இப்ப நான் அந்த 21 நாளுமே நான் அவங்க அந்த பெர்சியா அந்த இதுலதான் நான் இருந்தேன், இப்பதான் நான் வந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஸோ ஜெபிக்கிறவங்களுக்கு வர்ற அந்த அட்டாக்ஸ்ல ஒண்ணு என்ன தெரியுமா, நீ சரி நீ ஜோம் பண்றியா ஜோம் பண்ணிக்கோ, ஆனா உனக்கு பதில் வந்தாதானே அது பெரிய போராட்டம். நீ ஜோம் பண்ணி 21 நாள் ஃபாஸ்டிங் போடு, 40 நாள் ஃபாஸ்டிங் போடு, எவ்வளவு நாள் ஃபாஸ்டிங் போட்டுக்கோ, அங்கன்னு தேவதூதர் பதில் கொண்டு வரப்ப நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் இருக்கும்.
கண்டிப்பா. <laughs>
நம்ம ஜோம் பண்ணிட்டே இருப்போம், ஏன் இந்த காரியத்துக்காக நான் ஜோம் பண்ணிட்டே இருக்கேன், ஆண்டவர் ஒரு வார்த்தை நான் பாச மாட்டேங்கிறாரு.
21 நாளும் ஒரு சின்ன ஒரு வெளிப்பாடு கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே. ஏன்னா இவரே வந்து ஒரு பயங்கர துக்கத்துல இருக்கனாலதான் அந்த ஜெபத்துக்கு அந்த உபாசத்துக்கே அவர் போறாரு. ஏன்னா அவரால வந்து அந்த சாப்பாடு கூட அவரால பார்த்து சாப்பிட செலுத்துற அளவுக்கு கூட அவருக்கு அந்த ஒரு மனது வந்து இல்ல. அவர் அந்த அளவுக்கு ஒரு துக்கத்துல நிறைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நமக்கு இருதயம் எல்லாம் ரொம்ப இதா இருக்கும். ஆண்டவர் அந்த ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அப்படியே பூஸ்டப்பா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அந்த வார்த்தையை கொண்டு வர்றதுக்கு மேல வந்து அவ்வளவு ஒரு தடைகள் பிசாசு வந்து அந்த ஒரு வார்த்தையை நம்ம கேட்க விடாதபடிக்கு பயங்கரமா தடை பண்ணும்.
ஸோ ஜெபிக்கிறவங்களுக்கு வர்ற ரெண்டாவது தர என்னன்னா, ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வந்துமே நம்ம கைக்கு வர விடாம, இல்ல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துமே நம்ம கைக்கு வர விடாம தடுக்கிறது பெரிய அட்டாக்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஏன் ஆனா நிச்சயமா வரும். ஆனா இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள் இந்த மாதிரி வான, ஆனா ஏன்னா பைபிளே சொல்லியிருக்கு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டல சேனைகளோட உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு தான் ஆண்டவரே சொல்லியிருக்காரு.
துரைத்தனங்களாலும் அதிகாரங்களாலும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு வந்து
இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதனால ஜெபிக்கிறவங்களுக்கு வர்ற அடுத்த போராட்டம் வந்து ஆன்சர் கிடைக்காம இருக்கிறதான் வந்து ரொம்ப பெரிய போராட்டம். அதுக்கடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஜெபிக்கிறவங்களுக்கு வந்து ஏன் பிசாசு அதிகமா வந்து தாக்குறான் அப்படின்னா, இவங்க வந்து பேட்டர்ன்ஸை வந்து பிரேக் பண்ணுவாங்க. ஒரு பேட்டர்ன் அந்த குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு பேட்டர்ன் வந்துகிட்டே இருக்குன்னு வைங்களேன், இவங்களை அறியாமலேயே அந்த பேட்டர்ன் உடைக்கப்படும்.
வந்து பிரேக் ஆகும்.
இவங்களுக்கு ஒரு சில நேரம் தெரியவே தெரியாது. ஆனா வந்து இவங்க பண்ற ஜெபிக்கிற ஜெபத்தினால அந்த பேட்டர்ன் வந்து உடையும்.
தொடர் சங்கலி ஒரு வேளை வந்து ஒரு நோயா இருக்கலாம், தொடர்ச்சியா வர ஒரு நோயா இருக்கலாம். அந்த நோய் வந்து அந்த சந்ததியோட வந்து நிக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லாட்டினா வந்து ஒரு சாபக்கட்டா இருக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள், ஒரு சுபாவ சம்பந்தமான விஷயங்கள் கூட பிரேக் ஆகும். யாரால பிரேக் ஆகும்னா, இந்த ஜெபிக்கிற ஒரு பெரிய வல்லமை படைத்த ஜெபிக்கிற அவங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கிற அவங்களால மட்டும் தான் பிரேக் ஆகும். அதனாலதான் வந்து பிசாசுக்கெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது.
இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன்னா சில நேரம் நம்ம வாழ்க்கையில என்ன பேட்டர்ன் டிராவல் ஆகுதுன்னே நமக்கே தெரியாது. இப்போ ஒரு குடும்பத்துக்கு வந்து எப்படின்னா, அவங்களுடைய தாத்தா வந்து ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ்ல வந்து மாட்டியிருக்காரு. எப்படின்னா, அதாவது ஆக்சிடென்ட், ஒரு பொண்ணை வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரு, பண்ணிட்டு திருப்பி நிக்காமே ஓடி வந்துட்டார். அதான ஹிட் அண்ட் ரன் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ் வந்தது. இப்ப அந்த பொண்ணு வந்து கரெக்டா அன்னைக்குதான் அந்த பொண்ணுக்கு 40வது பர்த்டே அந்த லேடிக்கு பர்த்டே, உயிரும் போயிடுச்சு. அடிச்சவன் நின்னு கூட பார்க்காம போயிட்டான். சரியா, இதுதான் அந்த கேஸ். இப்ப அவங்க அம்மா வராங்க, வந்து அழுதுட்டு ஐயோ என் பிள்ளைய கொன்னது யாரு கொன்னது யாருன்னு கேட்காங்க. யாருக்குமே வந்து தெரியல. உடனே இந்த மாதிரி ஒரு கார் வந்து அடிச்சுட்டு போயிருச்சுன்றது மட்டும் சொல்றாங்க. அப்ப அடிச்சுட்டு என் பிள்ளைய நின்னு கூட அவன் இது பண்ணாம போயிட்டான் அப்படின்ற அந்த ஆதங்கத்துல அவங்க அம்மா வந்து ஒரு சாபம் விடுறாங்க. என்ன சாபம்னா, அவன் சந்ததியில இனிமே எவனுமே 40, ஏன்னா அவங்க பிள்ளைக்கு வந்து 40 வயசு அந்த பர்த்டே அன்னைக்கு சாகுறதுனால, இனி 40வது பிறந்தனால என் பிள்ளை செத்தனால இனி எவனுமே அவன் சந்ததியில 40 பிறந்த நாள் அன்னைக்கு அவன் செத்துடணும். அதுதான் அவங்க விட்ட சாபம். சரியா, இப்ப பாருங்க, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது நம்ம பைபிள்ல வசனம் இருக்கும். இது இவர் பண்ணி நின்றுட்டு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இது ஏதோ ஒரு எப்படி சொல்றது, அந்த இது பண்ணுவாங்களே, காம்பன்சேட் பண்ணுவாங்க.
ஒருவேளை உண்மையாமே அந்த பிள்ளை மேல கூட தப்பு இருக்கலாம். ஏன்னா வந்து எல்லாமே அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆக்சுவலி அந்த ஒரு இதாவது நம்ம வந்து இது பண்ணணும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ ஒரு ஏதோ ஒண்ணு சம்திங் நம்ம அந்த இடத்துல நின்னு வந்து பண்ணணும். ஹிட் அண்ட் ரன் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து கான்செப்ட். அதனால அந்த துக்கத்துல பண்ணனால அந்த சந்ததியில வந்து கரெக்டா 40வது இது பண்ண 40வது வயசு ஆனா எல்லாருமே இறந்துருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு இது. இப்ப ஒரு ரெண்டாவது சந்ததியை கூட யாரும் கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க, சரி ஏதோ இறக்காங்கப்பா அப்படின்னு. ஆனா மூணாவது சந்ததிக்கு வரப்ப இப்போ ஓரளவுக்கு தெரியுது, ஐயோ எல்லாருமே 40வது பிறநாள செத்துட்டே வராங்களே, இப்ப வந்து என்னடா நடக்குது அப்படின்றது. ஆனா இப்ப அந்த குடும்பத்துல மட்டும் ஒரே ஒருத்தவங்க எழும்பி நல்லா வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெபிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பேட்டர்ன் வந்து உடையுது.
கண்டிப்பா.
இப்ப வந்து அவங்கள அறியாமலே அந்த பேட்டர்ன் வந்து, அதாவது அந்த மரண தூதன், அந்த 40வது நாள் பிறந்த நாள் அன்னைக்கு வர அந்த மரண தூதன் வந்து அந்த, அதாவது அந்த சாபத்தின் ஆவி வர்றது வந்து அதால இனி வர முடியாம வந்து ஆயிருது. இப்ப இவ இந்த சந்ததியில இருக்கிற பேரனுக்கோ ஒருத்தனுக்கோ என் தாத்தா அந்த காலத்துல இப்படி ஒரு தப்பு பண்ணா அதனால யாரோ ஒரு ஆள் சாபம் கொடுத்தாங்கன்னு தெரியவா போகுது?
கண்டிப்பா தெரியாது.
ஆனா அந்த சாபம் வந்து டிராவல் ஆகிக்கிட்டே வருது, அந்த பேட்டர்ன் வந்து டிராவல் ஆகிட்டே வருது. இப்ப நம்மளா கடந்து போற சில இது சூழ்நிலை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஆரம்பிச்சதே கிடையாது, இது நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையில ஆரம்பிச்சது. ஆனா இந்த பேட்டர்ன் நம்மளால
அதான் நாங்க நிறைய நேரம் வந்து சொல்றோம், ஒருவேளை உங்களுடைய முன்னோர்களுடைய ஓரளவு தெரிஞ்ச அளவு ஹிஸ்டரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல ஒரு ரிப்பீட்டடா ஏதாச்சும் பேட்டர்ன் நடக்குதா, ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில பேர்லாம் திருமணம் ஆனாலே உடனே வந்துருவாங்க, சிங்கிளா தான் இருப்பாங்க.
இதெல்லாம் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் நிறைய இங்க வந்து இது பண்ணியிருக்கோம். அவங்க வந்து எப்பயுமே அவங்க கணவர்களோ அவங்க வந்து போயிருவாங்க. எல்லாம் அங்க இருக்க எல்லா பெண்களும் வந்து தனியா தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு காலத்துல அவங்க தாத்தா வந்து அநேக பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணனால இந்த சாபம் வந்து இருக்கு.
ம்.
ஸோ இவங்களுடைய ஜென்ரேஷன்ல வந்து யாருக்குமே திருமண லைஃப் வந்து ஒரு நல்லா இல்லை. இதெல்லாமே வந்து பிரேக் ஆகணும். நம்ம வந்து prayer வாரியரா இது வந்து தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாமே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தாத்தாக்குள்ள ஒரு சாபம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துச்சுன்னு வைங்களேன், அது நமக்கு தெரியாமே கூட இருக்கலாம்.
ம்.
இது நமக்கு ஒரு ஒரு நமக்கு முந்தின இதுல இருந்தா தெரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்க, தெரியாமே இருந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் எப்படி நம்மள வந்து தானா பிரேக் ஆகும் அப்படின்னா நம்ம அந்த prayer ல நம்ம இருக்கணும்.
ம்.
யாரோ ஒரு ஆள் உங்க குடும்பத்துல ஒரு ஆளோ இல்ல ஆண்டவர் உங்களை ஏவுனானா இல்ல பாத்துட்டு இருக்கீங்க, உங்க குடும்பத்தை நீங்க மட்டும் தான் ரசிக்கப்பட்டிருக்கீங்க, இல்ல இல்ல ரசிக்கப்பட்டு பல வருஷம் ஆச்சு, ஆனாலும் எங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்துட்டே இருக்கு, சும்மா ஜெபிப்போம் ஜெபிப்போன்ற வார்த்தை இல்லாம அந்த இடத்துல நீங்க ஜெபிங்க.
ம்.
நீங்க உங்க குடும்பத்துக்காக திறப்புல நின்னு ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதுதான் தானா இந்த விஷயம் வந்து உடையும். நீங்களே உங்க ஜென்ரேஷன்ல நீங்க பார்க்கலாம்.
இப்ப நீங்க ஒரு வேளை பேட்டர்ன் உடைத்து கொண்டு இருக்கிற ஆளா இருந்தா கண்டிப்பா பிசாசு அட்டாக் பண்ணதான் செய்யும். அவ்வளவு சீக்கிரம் பிசாசு கை கட்டி வேடிக்கை பார்க்காது.
உம்
சரிப்பா நீ பேட்டர்னை உடைச்சிட்டு நீ போப்பா அப்படின்ற மாதிரி இருக்காது.
உம்
நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கலாம் உங்க குடும்பத்துல, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என் குடும்பத்தை நான் வறுமையில இருந்து நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளா இருக்கலாம். அதாவது ஜெபத்தின் மூலமா நீங்க எதை சாதிச்சாலும் சரி, பிசாசுடைய அட்டாக்ஸ் கண்டிப்பா வரதான் செய்யும்.
கண்டிப்பா.
அதை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா ஆண்டவர் கண்டிப்பா விட மாட்டார்.
உம் உம்
அதுக்காக ஆண்டவர் வந்து சரி என் பிள்ளைய நான் விட்டுட்டு நான் பண்றேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். ஆண்டவர் நிச்சயமா வருவார். மேபி 1-2 லாஸ் வேணா நமக்கு நடக்கலாம், ஒரு சில நஷ்டங்கள், அது எல்லாமே நம்ம தாங்கி கொள்ளக்கூடியதா தான் இருக்கும்.
உம்
ஏன்னா இப்போ ஃப்ரண்ட் லைன்ல நின்று ஆண்டவருக்காக நீங்க யுத்தம் பண்றீங்கன்னு வைங்களேன், அதுக்காக என் பிள்ளை அங்கேயே செத்து போட்டும் அப்படின்லாம் ஆண்டவர் வந்து அவ்வளவு இரக்கம் அற்றெல்லாம் ஆண்டவர் விட மாட்டார். சின்ன சின்ன அடிகள் காயங்கள் நமக்கு வரலாமே தவிர, ஆனா அவர் காயம் கட்டுவார் நிச்சயமா.
உம்
அவர் காயம் கட்டி திருப்பி நம்மளை வந்து எடுத்து அதே இடத்துல வந்து ஸ்தானத்துல நம்மளை வந்து நிப்பாட்டுவார்.
கண்டிப்பா. உம் உம்
கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பிசாசு வந்து ஏன் வந்து ஜெபிக்கிறவங்களை அதிகமா அட்டாக் பண்ணா, இந்த ஜெபிக்கிறவங்க வந்து இன்னொரு ஜெபிக்கிறவங்களா மத்தவங்களே உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க மேல உள்ள அக்கினி இவங்களை அறியாமலே அந்த பற்ற வைக்கும்.
பற்ற வைக்கும்.
ஸோ வந்து பிசாசுக்கு வந்து அப்பா குடும்பத்துல ஒருத்தனாவது அக்கினியா இருந்தா தானே நீ பத்த வைப்ப, அந்த அக்கினியை நான் அவிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிசாசுடைய அட்டாக் வரும்.
உம் கண்டிப்பா.
ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் நிர்விசாரமா அந்த குடும்பத்துல இருக்காங்கன்னு வைங்களேன், இவங்க உட்காந்து ஜோம் பண்ணிட்டு ஜோம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நிர்விசாரமா இருக்கவங்களும் ஏதோ ஒரு இதுல வந்து தொடப்படுவாங்க.
உம் ஃபயர். உம்
சரி நம்மளும் ஒரு நாள் ஜோம் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி அவங்க தொடப்படுவாங்க.
ஏன்னா ஒரு ஒரு நெருப்பை பொறுத்த அளவுக்கு வந்து அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் போது பக்கத்துல உரசினாலோ லைட்டா இது பண்ணாலோ அது பத்ததான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமானாலும் அவங்களுக்கு வந்து அந்த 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 அக்கினி அந்த ஒரு வெப்பநிலை வந்து அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கனால கண்டிப்பா இன்னொரு நேரத்துல அது பத்தி எரியும்.
அதனாலதான் நாங்க சொல்றோம், ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருந்து நீங்க பார்த்தாலும் உங்க குடும்பத்துல யாருமே ஜெபிக்காத ஆளு, உங்களை ஜெபிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாத ஆளு, இல்லைன்னா ஜெபிக்கிறதுக்கு எதிர்க்கிற ஆளு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு டைம் கிடைக்கிறோம்லாம் ஜோம் பண்ணிக்கிட்டே இருங்க.
உம் உம் உங்களுடைய ஃபயர் வந்து அவங்கள மாத்தும்.
ஜோம் பண்ண ஜோம் பண்ண ஜோம் பண்ண. ஆமா, அவங்கள கண்டிப்பா ஒரு நாள் வந்து மாத்தும்.
ம்.
மாத்தும் போது அது வேற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்க குடும்பமே ஆண்டவருக்காக நீங்க ஃபயரா எழும்பிடுவீங்க.
ம். கண்டிப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறோம். ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த ஒரு இது கேள்வி எல்லாருக்குமே இருந்திருக்கும், ஏன் ஜெபிக்கிறவங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு பிரச்சனை இருக்குன்னு. ஏன்னா முக்கியமா இது வந்து நம்ம பிசாசுனுடைய ராஜ்யத்தை ஒரு அசைக்கிறதான ஒரு நபர்னாலதான் வந்து அவன் வந்து சும்மா இருக்க மாட்டான். ஸோ அவ்வளோ பெரிய தானியேலுக்கே வந்து தேவதூதர்கள்லாம் வந்து எப்படி பெரிய பெரிய தேவதூதர்கள்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அதே போல நமக்கும் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், தேவதூதர்கள், பிதாவானவர் எல்லாரும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க நிச்சயமா. அதனால வந்து ஐயோ அப்ப நான் இனிமே இது பண்ண மாட்டேன், ஜெபிக்க மாட்டேன் அப்படின்னு யாரும் பயந்துராதீங்க. நிச்சயமா நீங்க உங்க குடும்பத்துக்காக முதலாவது நின்று ஜெபிங்க. நிச்சயமா அதனுடைய ஆசீர்வாதம் பெருசா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.